மற்ற டீமெல்லாம் ஏலத்தில் பிளேயர்ஸ் தான் எடுப்பாங்க, ஆனால் நாங்கள் தான் பிளேயிங் 11ஐயே செட் பண்ணுவோம். இப்படி தாங்க CSK நல்ல நல்ல பிளேயர்ஸை பிக் பண்ணது மூலமாக ரொம்ப அழகாக பிளேயிங் 11ஐயே செட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம கான்வே, ரச்சின் ரவீந்திரா ரெண்டு பேருமே ரிலீஸ் பண்ணோன்னு அடுத்து ஓப்பனிங்க்கு எந்த பேட்ஸ்மேன்ப்பா வரப்போகிறாங்கன்னு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் CSK பொறுத்த வரைக்கும் எப்போவுமே எங்களோட பழைய பிளேயர்ஸை விட மாட்டோமா, ஓப்பனிங் விளையாடுறதுக்காண்டே கான்வேவை தட்டி தூக்குறோம் பாருங்கன்னு ரொம்ப அழகாக கான்வே வந்து தூக்கிட்டாங்க. இப்போ இதனால CSKவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பழைய மாதிரி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் திரும்ப வரப்போகுது. ருத்ராஜ் காயக்வாடும் கான்வேவும் தான் ஓப்பனிங்கில் களமிறங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் மிடில் ஆர்டரில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மிடில் ஆர்டரில் ரச்சின் ரவீந்திராவை ரைட் டு மேட்ச் கார்டை யூஸ் பண்ணி தூக்கிட்டாங்க. இதெல்லாம் விட ரொம்ப சிறப்பான விஷயம், ராகுல் திரிபாதியை வந்து தூக்கிட்டாங்க. அதுவும் கம்மியான ப்ரைஸ்க்கு. ராகுல் திரிபாதி வந்து மிடில் ஆர்டரில் நின்று ஒரு நல்ல ஆங்கரிங் இன்னிங்ஸ் கொடுக்கக்கூடிய பிளேயரு. ஸோ இப்போ இந்த பிளேயரை வந்து எடுத்தனால நம்ம CSKவோட பேட்டிங் ஆர்டரு ரொம்ப சூப்பராக வந்து மாறி இருக்குங்க. ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பும் நல்லா இருக்க போகுது. அதுக்கப்புறம் அப்படியே CSKவோட பேட்டிங் ஆர்டர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட சிக்ஸர் துபே, தலை தோனி, ஜடேஜா அப்படின்னு வரிசையாக பேட்ஸ்மேன்ஸாக வத வத வதன்னு இருக்காங்க. ஸோ இப்போ இதனால CSKவோட பேட்டிங் ஆர்டர் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. இதெல்லாம் விட நேற்று நம்ம CSK கலக்குனது ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டில் தாங்க. சும்மா அஸ்வினையும் நூர் அகமதையும் பிளான் பண்ணி தட்டி தூக்கிட்டாங்க. அஸ்வின் வந்து சும்மாவே சென்னையில் வந்து கலக்குவார், இல்லை CSK விளையாடும் போது சொல்லவே வேணாம். இன்னொரு பக்கம் நூர் அகமதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர் வந்து குஜராத் டீம்காண்டி விளையாடும் போதே வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. ஃபீல்டிங்லேயும் பட்டையை கலப்பினாரு. அப்பேற்பட்ட பிளேயரை தான் இப்போ CSK வந்து தூக்கியிருக்காங்க. இதில் இவரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இவர் நம்ம குல்தீப் யாதவ் மாதிரி சைனா மேனுங்க. சும்மாவே ஸ்பின்னர்ஸ் கிட்ட மற்ற டீம் வந்து அடி வாங்குவாங்க. இதுலையும் நூர் அகமது மாதிரி ஸ்பின்னர்ஸ் கிட்ட சொல்லவா வேணும். இதனால தான் CSK ரொம்ப அழகாக பிளான் பண்ணி நாங்கள் இவங்க ரெண்டு பேரையும் தட்டி தூக்கியே ஆகும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக வந்து எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு அஸ்வினை எடுக்கும் போதே தெரிஞ்சிருச்சு எப்படியும் அஸ்வினை CSK எடுத்துருவாங்கன்னு. அதே மாதிரி நூர் அகமதை எடுக்கும் போதும் குஜராத் கூட நாங்கள் ரைட் டு மேட்ச் கார்டை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நாங்கள் 10 கோடி தரோம், நீங்கள் தருவீங்களா? 10 கோடி கொடுத்து கூட இவரை நாங்கள் தான் தட்டி தூக்குவோம் அப்படின்னு ரொம்ப அழகாக நூர் அகமதை வந்து தூக்கிட்டாங்க. இப்போ இதனால நம்ம கிட்ட ஸ்பின்னர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ நம்ம CSKக்கு பவுலிங்கில் எந்த பஞ்சாயத்தும் வராதுங்க. ஸ்பின்னர்ஸுக்கு 3 ஸ்பின்னர் இருக்காங்க, அழகாக 4 4 ஓவரை வந்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் பவுலிங்கில் இருக்கவே இருக்காரு பத்திரனா. இப்போ கலீல் அகமதை வேற நம்ம எடுத்திருக்கோமா, இவருக்கு 4 ஓவர் கொடுத்தோம் அப்படின்னா இங்கே 20 ஓவர் கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிருச்சு. அப்போ பாருங்கள் CSK எவ்வளோ அழகாக பிக் பண்ணியிருக்காங்கன்னு. இது போக நம்மளோட CSK வந்து விஜய் சங்கரை வேற எடுத்திருக்காங்க. உண்மையிலே இப்போ இவர் ஃபார்மில் இல்லைனா கூட இவர் வந்து CSK கிரவுண்டில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இதனால இப்போ CSK எடுத்திருக்கிற பிளேயர்ஸை பார்க்கும்போது இம்பேக்ட் பிளேயரோட இப்போயே டீம் ரொம்ப அழகாக செட் ஆயிடுச்சுங்க. இன்னும் CSK எந்தெந்த ஃபாஸ்ட் பவுலர்ஸை பிக் பண்ணுறாங்க அப்படின்றது இன்றைக்கி தான் வந்து தெரியும். இன்றைக்கும் நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் வராங்க. நம்ம சுட்டி குழந்தை சாம் கரன்லேருந்து நிறைய பிளேயர்ஸ் வராங்க. இதில் CSK யாரை எடுக்கிறாங்க யாரை விடுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSKவோட பிக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.